வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கும், வீடு செல்வ செழிப்போடு இருக்கும், அந்த வீட்டு வந்து எப்போவுமே அமைதியாக நிம்மதியாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து மூத்த தேவியான மூதேவின்னு சொல்லப்படுறவங்க அந்த வீட்லேயும் இருந்தாங்க அப்படின்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த வீட்டில் நிம்மதியே இருக்காது, அந்த வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, நெகட்டிவாக ஏதாவது ஒரு விஷயம் அந்த வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். அந்த வீடு வந்து நீட்டாக இருக்காது, சுத்தம் இல்லாமல் ஒரு மாதிரி அசுத்தமான இடமா இருக்கும். அப்புறம் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். இப்படிப்பட்ட வீட்டில் வந்து மூத்த தேவியான மூதேவி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மூத்த தேவி வந்து இருக்கிறது வந்து நல்லது இல்லையா? அப்போ மூத்த தேவி அந்த வீட்டில் இருக்கக்கூடாதா? அப்போ மூத்த தேவி கெட்டவங்களா? அப்படிங்கிறத தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த நான் உங்கள் கூட இன்னைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பாற்கடல் கடையும் போது அதில் மகாலட்சுமி தோன்றியது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் தான் மூத்த தேவியும் தோன்றியதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மி தேவி மட்டும் இல்லை, மூத்த தேவியும் மணந்ததாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது மகாலட்சுமியை தன்னோட மார்பில் அவர் வச்சுக்கிட்டதாகவும், மூத்த தேவியை வந்து எங்கெல்லாம் அசுத்தம் இருக்கோ, எங்கெல்லாம் கெட்ட எண்ணங்களோட இருக்காங்களோ, எதிர்மறை ஆற்றலோட இருக்காங்களோ, அவங்களெல்லாம் நீ போய் அவங்களோட எண்ணங்களை சுத்தப்படுத்தணும். அதாவது நேர்மறை இல்லாமல் எதிர்மறையாக இருக்கிற எண்ணங்களை சுத்தப்படுத்தவும், அந்த வீடு வந்து அந்த மாதிரி அசுத்தமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து நீ போய் அந்த எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிறவங்க மனசுக்குள்ளே நீ போய் அந்த அவங்களுக்கு வந்து அந்த தப்பை புரிய வச்சு அவங்க மறுபடியும் திருந்தக்கூடிய வாய்ப்பை அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சில நெகட்டிவான பிரச்சனைகள் வர்றதாகவும், அதுக்காக தான் மூத்த தேவி அந்த வீட்டுக்குள்ளே போகிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது வந்து ஒரு சில பேர் நம்ம எல்லாருக்குமே சொல்லுவோம், மூதேவி இருக்கக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொன்னோம். பொதுவாகவே மூத்த தேவியான மூதேவி அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற எல்லா விஷயமும் மாறிடும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ஒற்றை இருக்குது, வீடு நெகட்டிவாக இருக்குது, வீட்டில் ஏதோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மூத்த தேவி அந்த வீட்டில் இருக்காங்கன்னு தான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த எண்ணங்களை மாற்றி அந்த வீடை சுத்தப்படுத்தி அந்த வீடை வந்து எப்போவுமே பாசிட்டிவாக நறுமணத்தோட அந்த மாதிரி வச்சுருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மூத்த தேவி வந்து வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், குளித்த உடனே வந்து முதுகத்தான் துடைக்க சொல்லுவாங்க, முகத்தை துடைக்க சொல்ல மாட்டாங்க. இது எதுக்காக அப்படின்னா, இவங்க குளிச்சு முடித்த உடனே இந்த பகுதியில் நான் போய் குடியேறணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ வந்து மூத்த தேவி வந்து எந்த பகுதியை முதல்ல துடைக்கிறாங்களோ அந்த பகுதிக்கு நான் ஃபஸ்ட்டு போயிடுறேன், இரண்டாவதாக எந்த பகுதியை துடைக்காங்களோ அந்த பகுதிக்கு நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லி மூத்த தேவி சொல்லுவாங்களாம். உடனே முகத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு துடைச்சிட்டோம் அப்படின்னா முகத்தில் வந்து மூத்த தேவி குடியேறிடுவாங்களாம். இரண்டாவது நம்ம முதுகை தொடச்சோம் அப்படின்னா ஸ்ரீதேவி வந்து முதுகில் போய் இருந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகாலட்சுமி வந்து முதுகில் போய் இருந்துக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் முதல்ல மூத்த தேவிக்கு நம்ம வரவேற்பு கொடுத்துட்டு அந்த முதுகை வந்து நம்ம துடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் கேள்விப்பட்ட விஷயம். அதனால தான் குளிச்ச உடனே வந்து முதுகை தொடச்சிட்டு மூத்த தேவியை அந்த இடத்துல இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி பூஜை ரூமில் வந்து நம்ம விளக்குக்கு வந்து நம்ம பொட்டு வச்சுட்டு இருப்போம். விளக்கோட பின்பகுதியில் நம்ம வந்து பொட்டு வைக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஒரு சில வீட்டில் வந்து நெகட்டிவாக ஏதாவது ஒரு விஷயம், நான் பூஜை புனஸ்காரம் எல்லாமே செஞ்சுட்ருக்கேன், ரொம்ப இதாக பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு வந்து எந்த வித சக்ஸஸும் நடக்கலை, எங்கள் வீட்டில் ஏதாவது நெகட்டிவாக நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு விளக்குக்கு பின்பக்கத்தில் ஒரு பொட்டு வைங்க. இது நீங்கள் ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக அப்படின்னா இதுக்காக தான் சொல்லுவாங்க. பூஜை, அதாவது பூஜைக்கு உண்டான விளக்கு இதெல்லாம் விளக்கி முடித்த உடனே வந்து நம்ம மங்களகரமாக பொட்டு, அதாவது சந்தனம் குங்குமம் இதை வைக்கிறது வந்து வந்து விளக்கோட பின்பகுதியில் ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சிருங்க. அதில் வந்து மூத்த தேவி குடியேறிடுவாங்க. முதல் பகுதி, அதாவது முன்பக்கம் வந்து நீங்கள் ரெண்டாவது வைக்கும்போது மகாலட்சுமி குடியேறிடுவாங்க. இதுக்காக தான் சொல்லுவாங்க, எதையுமே நீங்கள் வந்து பின்புறம் வந்து விளக்குக்கோ நம்ம குளிச்சதுக்கு மொதல் எதுவுமே முதுகை ஃபஸ்ட்டு தொடச்சிக்கணும். விளக்குக்கும் பின்பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் முன்பக்கம் வைக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறதும் இதுக்காகத்தான். இந்த கதை வந்து நான் கேள்விப்பட்டேன். நாரதர் வந்து ஒரு தடவை வந்து மகாலட்சுமியும் மூத்த தேவிக்கும் சண்டை வந்ததாகவும், அந்த சண்டையில் யார் அழகா இருக்காங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வந்ததாகவும் சொல்லப்படுது. அப்படிங்கும்போது நாரதர் அந்த வழியாக வரும்போது நாரதர் கிட்ட கேட்குறாங்க, இது எங்கள் ரெண்டு பேர்ல யார் அழகு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நாரதர் வந்து ரெண்டு பேர் மனசையும் கஷ்டப்படாம ஸ்ரீதேவியையும் மூத்த தேவியும் வரவழைச்சி ரெண்டு பேரையுமே நடக்க விட்டுருக்காங்க. ஸ்ரீதேவியை, அதாவது மகாலட்சுமியை வந்து நடந்து முன்னாடி வர சொல்லியிருக்காங்க. மூத்த தேவியை பின்னாடி போக சொல்லியிருக்காங்க, திரும்பி போக சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி தேவி நீங்க வந்து முன்னாடி நடந்து வரும்போது அழகா இருக்கீங்க, மூத்த தேவி நீங்க வந்து பின்னாடி நடந்து போகும்போது அழகா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொன்னதாகவும் சொல்றாங்க. பெண்களோட பின்பகுதியில வந்து மூத்த தேவி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம், முன்பகுதியில வந்து மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் பெண்கள் வந்து எப்பவுமே சிரிச்ச முகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கிறதுக்காக தான் அந்த பெண்களை எப்பவுமே சிரிச்ச முகமா இருக்காங்க. அதாவது சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு சில பெண்கள் வந்து எப்பவுமே சிரிச்ச முகமா அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு சில பெண்கள் வந்து முகத்துல அந்த சிரிப்பே கொண்டு வர மாட்டாங்க. நம்ம சிரிக்கிறதுக்கே காசு வேணுமா அப்படின்னு கேட்போம் தெரியுமா? அந்த மாதிரி பெண்களெல்லாம் சொல்லுவாங்க, என்ன முகத்துல அக்கா உட்காந்துருக்காளா அப்படின்னு ஒரு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த காலத்து பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, யாராவது ஒரு பொண்ணுங்க வந்து உம்முன்னு அது கோவத்துல ஏதாவது உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா முகத்துல அக்கா தான் உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, ஏன்னா சிரிப்பு வந்து மகாலட்சுமி, கோபம், அழுகை இந்த மாதிரி விஷயம் வந்து மூத்த தேவியான மூதேவின்னு சொல்லப்படுது. அதனாலதான் எப்பவுமே பெண்கள் அழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அழுதா அந்த இடத்துல மூத்த தேவி வந்துருவாங்க, அந்த வீடு வந்து களை இல்லாம போயிரும், மகாலட்சுமி வெளியே போயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் பெண்கள் அழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிரிச்ச முகமா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடு மகாலட்சுமி வாசம் செய்வாள், மூத்த தேவி உள்ள வரவே மாட்டாங்க. எந்த வீடு வந்து சுத்தம் இல்லாம, வாசனையே இல்லாம, அதாவது நறுமணமே இல்லாம, அந்த வீட்டுல சண்டை சச்சரவுகள், எப்ப பாரு சத்தம் கேட்டு, அந்த அதிகமா பெண்கள் சத்தமா பேசி அழுதுகிட்டே இருக்கிற வீட்டில் வந்து மகாலட்சுமி கண்டிப்பாக குடியேற மாட்டாங்கன்னு இதுக்காக தான் சொல்லுவாங்க. மூத்த தேவி அந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க. மூத்த தேவி வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீடு எப்போவுமே நெகட்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வாசலில் வந்து நம்ம கற்களில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இன்னொன்று என்ன அப்படின்னா, கற்களில் அந்த நேரம் வந்து மூத்த தேவியும் கூட வருவாங்களாம். எந்த வீடெல்லாம் சாயங்காலம் விளக்கேற்றவில்லையோ அந்த வீட்டுக்கும் மூத்த தேவி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் காலையில் சாயங்காலம் இரு வேளை விளக்கேற்றணும், அப்படி அல்லது ஒரு வேளையாவது விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூத்த தேவியும் மகாலட்சுமியும் பேசிப்பாங்களாம். எந்த வீடு வந்து டெய்லி விளக்கேற்றுறாங்களோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமியான நான் வருவேன், எந்த வீட்டில் விளக்கே ஏற்றலையோ அந்த வீட்டுக்கு நீ போய்க்கோ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வீடு வந்து மங்களகரமாக வச்சுக்கணும், வீடை வந்து டெய்லி விளக்கேற்றணும், வீடை நறுமணமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். பெண்கள் அழக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணமும் இந்த ஒரு ரீசனுக்காக தான். பெண்கள் அழுதாலும் எந்த வீட்லேயும் சரி மகாலட்சுமி மட்டுமே வாசம் செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க. மூத்த தேவியும் வாசம் செய்யும் போது அந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேருமே பேசிப்பாங்களாம், இவ அழுதுகிட்டே இருக்கா, எப்பவுமே இவ கோவமா பேசிட்டு இருக்கா அப்படிங்கும்போது மூத்த அக்காவான மூத்த சகோதரி உள்ள வந்துருவாங்களாம், மகாலட்சுமி வெளியே போயிருவாங்களாம். அதனாலதான் எப்பவுமே அந்த வீட்டில் வந்து நெகட்டிவா எந்த விஷயமும் பேசக்கூடாது, நெகட்டிவான எண்ணங்களோட இருக்கக்கூடாது, வீடு சுத்தம் இல்லாம இருக்கக்கூடாது, வீடு எப்பவுமே நறுமணமா அந்த வீடு பாசிட்டிவா இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அந்த வீட்டில் பணப்புழக்கம் கண்டிப்பா அதிகரிக்கும். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யற இடம் அப்படிங்கும்போது அந்த இடம் வந்து கண்டிப்பா லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கும். அது கோடீஸ்வர யோகத்தோடையும் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்த எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நான் பேசுகிற விஷயம் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.